ஹலோ, யாருன்னு தெரியுதா?
புரியலையா? GP முத்து போய் KP முத்துவா வந்திருக்கீங்களே, என்ன சொல்லுங்க சார்.
தம்பி நல்லா இருக்கீங்களா? எப்படிலாம் இருக்க? எப்போ அப்பம் பார்த்தது கேக்கு, அப்பம் பார்த்தது இப்ப பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல உங்க பேச்சு தான் ஃபுல்லா பரவுது. தியேட்டர்ல உங்க படத்தை. நண்பர்களே எப்படி இருக்கீங்க? தெரியுதா? நான் தான் குட்டி டர்க்கன். டர்க்கன் தானே?
சரி, இது என்ன படம்னு தெரியுமா?
டூடே.
டூடேவா? டூட்.
டுடே தானே?
DUDE.
Two
Dude.
Today.
Sir, டியூனா டூ, டினா டி, ஸோ டூடேன்றீங்க.
டூடேக்கு அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியலையே.
மாமா மச்சாங்கிற அர்த்தம் சொல்லியிருந்தாங்க.
அப்படியா? அப்படி சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா
ஓ, மாமா மச்சான்னு வச்சிருக்கலாம்ல.
ஆமா ஆமா.
சரி, இது லேடிஸ் விக்கா?
நண்பர்களே, அதாவது தம்பி கூட வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசையா இருந்துச்சு. ஏன்னா தம்பி படம் வந்து வித்தியாசமா இருக்கும். நான் 3 படம் பார்த்திருக்கேன். 3 படம் தம்பி எந்த கேரக்டர்ல வராங்கன்னு எனக்கே தெரியாது. அவங்க பண்ற கேரக்டர்லாம் வித்தியாசமா இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு லெட்டர் படிச்சு தம்பிக்கு படிச்சு கொடுத்தேன், என்னன்னு எனக்கு தெரியாது. வந்து அவங்க லெட்டர் படிக்க வச்சுட்டாங்க. ஆனா நான் படத்தை போய் பார்க்கறதுதான் தெரியுது, நான் படிச்சதெல்லாம் உள்ள இருக்கான்னு தெரியுது எனக்கு. தம்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்க. எதுக்கு எங்க போனாலும் உங்க ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க. எதுக்கு வந்திருக்குன்னு தெரியுமா? தெரியாதா?
ஏன் வந்தேன்னு கேக்குறாரு.
ஐயோ ஐயோ, தூத்துக்குடி மாவட்டத்துல உங்களுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனா நான் உங்ககிட்ட நான் தேடி வந்து எதுக்கு தெரியுமா, உங்களை வந்து பார்த்து எனக்கு வந்து உங்க தலைவர் போஸ்ட் வேணும்னு நான் வந்திருக்கேன். நான் எல்லாருமே என்ன தலைவர் தலைவர், நீங்க கூட ஒரு தலைவர் சொன்னீங்க. ஆனா இப்ப நீங்க தான் இப்ப தமிழ்நாட்டுல பெரிய தலைவராயிட்டு இருக்கீங்க நீங்க. அதனால வந்து எனக்கு உங்க நற்பணி மன்றத்துல ஒரு தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு நானும் கொஞ்சம் டெவலப் ஆயிருவேன். என்ன நான் திருப்பதி தம்பி கூட நான் வந்து தலைவர்னு சொல்லி கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
ஃபேன்ஸ் ரசிகர் மன்ற தலைவர் ஆகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அவர் படத்துல என்னென்ன மேனரிசம்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்களா? டான்ஸ் பார்த்துட்டோம், அந்த மேனரிசம்ஸ்லாம் பாத்தீங்களா? அவர் கை தட்டினதெல்லாம் டக்கு டக்கு டக்குலாம் உட்காந்து அந்த மேனரிசம்ஸ்லாம் உங்களால பண்ண முடியுமா? சாக்லேட்லாம் அப்படி திருப்பி போட்டு பிடிச்சாரு, அதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியுமா?
எல்லாம் பண்ணுவேன் தம்பி. இது மட்டும் நான் பார்க்கலையே, எப்படி பண்ணணும்? எப்படி பண்றது?
அதுதான் எப்படி பண்றதுன்னு அவர்கிட்ட கேளுங்க.
எப்படி பண்ண சொல்லுங்க. ஓ, இப்படி போட்டு பிடிக்கணுமா?
இப்படி போட்டு ஏர்லயே பிடிக்கணும்.
ஏய், எல்லாமே பண்றாருப்பா. The great GP Muthu magic ஷோல எல்லாமே நீங்க பண்ணிருக்கீங்க.
ரெண்டாவது வாட்டி பண்ணி பார்த்தவங்க நல்ல வருதான்ட்டு.
பாரு, எல்லாமே வந்துருச்சு, எல்லாம் சூப்பர்.
சூப்பரா.
இப்ப ஓகேவான்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. தலைவர் ஆகலாமான்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
நான் தலைவர் ஆவதுக்கு எல்லா தகுதியும் இருக்கா தம்பி? ஏன்னா இப்போ ஃபுல்லாவே வந்து முன்னாடி வந்து இல்லை, இப்போ எல்லா ஹீரோனையும் நீ உங்க கூட தான் பின்னாடியே வராங்க. இப்போ இந்த மம்தாஜி கூட,
என்னது என்ன அப்படி இப்படின்னா மம்தா பானர்ஜி, ஆடா பாவி, ஆடா மம்தா பைஜு அவர்கள்.
மம்தா பானர்ஜி அதானே? ஓகே
மம்தான்னு சொல்லுங்க, அப்படி இல்ல தமிழ்நாடு கிரஷ்ன்னு சொல்லுங்க.
மம்தா. அது போக வந்து எங்க நாட்டாமையா இருக்காங்க. எங்க நாட்டாமையாவுக்கு வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிக்கவா? நான் லெட்டர்ல வந்து கொஞ்சம் ஃபேமஸ். ஆனா சார் ஐயா நாட்டாமையா அந்த மாதிரி லெட்டர்லாம் படிக்க மாட்டேன். உங்களுக்கு நல்ல லெட்டர் ஒன்று வந்திருக்கு, நான் படிக்க வரேன். இங்கேருந்து படிக்கவா அங்கேருந்து படிக்கவா?
அங்கேயே போய் படிங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க. ஏன்னா அவர்தான் ஓஜி டூடு. அந்த சட்டை பட்டன் அப்படி பிதுங்கிருச்சுன்னா மசில்ஸ்லாம் வெளியே வரும். அப்ப இருக்கு உங்களுக்கு. போங்க.
படிக்க. அன்பும் பண்பும் பாயாசமும் இசையில அன்பும் பண்பும் பாசமும் உள்ள எங்க சரத்குமார் சார் அவர்களுக்கு வணக்கம். நீ ஐயா, நீங்க வந்து உங்க மகளுக்கு மாப்பிள்ளை தெரியும்னு கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை, உங்க கிட்டயே இருக்காங்க. ஏன்னா உங்க கிட்டயே இருக்காங்க. நீங்க நல்ல மாப்பிள்ளை, நல்ல சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது, கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அதனால வந்து நீங்க வந்து மாப்பிள்ளை உங்க கிட்டயே வந்து சார் சார் லெட்டர் நீங்க கூட சார் லெட்டரில் வந்து என்னன்னா உங்க கிட்டேயே இருக்காது. உங்ககிட்ட வந்து அவர் லெட்டர் படிச்சிட்டு மாதிரி இருக்காரு. எப்படி இருக்காரு?
லெட்டர் படிச்சிட்டு இருக்கிறவரா இருக்காரு.
லெட்டர் படிச்சு அவர் கெட்டப்பு எப்படி இருக்கு? அவளுக்கு உங்க அவருக்கு உங்க மகள் மமிதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா?
யோ ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் இருயா.
ஏன் சார்? நான் சொல்ல சார், லெட்டர்ல எழுதிருக்கு சார், நீ பாருங்க சார்.
அந்த மம்மிதா மம்தா அவங்க கிட்ட,
அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்லை,
ஆமா மஞ்சுன்னா சார், மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ.
மமிதா பைஜு, மமிதா பைஜு, மம்தா பானர்ஜி கூட இல்லை.
லெட்டரில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வரதான் செய்யும். அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் சார் பண்ணிடுங்க, நல்ல முடிவாக சொல்லுங்கள். என் அட்ரஸ் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும், தம்பிக்கும் தெரியும், கேட்டுடுங்க. என்ன ஓகே அதான் சார்.
முத்தண்ண ஃபர்ஸ்ட் மமிதா கிட்ட வந்து சாரி கேளுங்க.
ஏன்
மஞ்சு அப்புறம் மது என்னென்னவோ சொன்னீங்கல்ல, எல்லாம் சாரி சொல்லுங்க.
என்னத்தை பேசினாலும் அவங்க ஹீரோனி, அது எப்படியும் கூப்பிடலாம். மஞ்சுங்களா, கண்ணுங்களா, என் லட்டுங்களா, என் பால்கோவாங்களா, எல்லாம் சொல்லலாம். ஓகேவா?
அவங்களுக்கு ஓகேவான்னு கேளுங்க ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு ஓகேவா?
என்னத்த சொல்றது எனக்கு?
பல்லகளெல்லாம் உடைச்சு போய். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.